ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில் salary arrear preparation பண்ணும் பொழுது தவறான அல்லது நமக்கு பொருத்தமில்லாத டியூஸ் deduction என்ட்ரி அப்டேட் பண்ணிட்டோம்னா அந்த என்ட்ரிஸ் எப்படி delete பண்ணுறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஸ்டாஃபுக்கு pay arrear கால்குலேஷன் பண்ணியிருந்தேன். கால்குலேஷன் பண்ணும்பொழுது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தது. பே டிஏ இதில் அமௌண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் இந்த என்ட்ரிஸ் எல்லாமே delete பண்ணிடுறேன். delete பண்ணிவிட்டு புதுசாக pay arrear கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, retro என்ட்ரி எப்படி கொடுக்கறது, pay arrear salary bill எப்படி கிரியேட் பண்ணுறது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் தேவையில்லாத என்ட்ரிஸ் எல்லாம் delete பண்ணுறது எப்படி, அதாவது retro என்ட்ரிஸ் எல்லாம் எப்படி delete பண்ணுறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த என்ட்ரிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்காக ஒரு டுட்டோரியல் ரெடி பண்ணுன்றதுக்காக தான் retro due டிடக்ஷனை delete பண்ணி காமிக்கிறேன்.
டியூஸ் டிடக்ஷனில் தேவையில்லாமல் ஒரு என்ட்ரியை நமக்கு தவறான ஒரு என்ட்ரியை க்ரியேட் பண்ணிட்டோம்னா அதை கண்டிப்பாக delete தான் பண்ணி ஆகணும், அப்டேட் பண்ண முடியாது. IFHRM லாகின் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸ் என்பதை கிளிக் பண்ணிக்கலாம். payroll சர்வீஸ் என்பதை கிளிக் பண்ணலாம். ஆல்ரெடி Element Entry delete என்ற ஆப்ஷனில் தான் இருக்குது. சாதாரணமாக சேலரியில் இருக்கக்கூடிய டியூஸ் deduction என்ட்ரிஸை delete பண்ணணுன்னாலும் பே அரியரில் இருக்கக்கூடிய டியூஸ் டிடக்ஷனை என்ட்ரியை delete பண்ணணுன்னாலும் Element Entry delete என்ற ஆப்ஷனில் தான் போகணும்.
சேலரி அரியரில் ஒரு என்ட்ரியை delete பண்ணணும்னா ரெட்ரோன்னு சர்ச் பண்ணி அதில் வரக்கூடிய என்ட்ரிஸை delete பண்ணணும். சேலரியாக இருந்ததுன்னா டைரெக்டாகவே அந்த due டிடக்ஷனை சர்ச் பண்ணி delete பண்ணிக்கலாம்.
Element Entry delete செலக்டில் இருக்குது. Employee ID பக்கத்தில் ட்ராப் டவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் வித் கொடுத்துக்கிறேன். அதுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எடிட் பாக்ஸில் எம்ப்ளாயி ஐடியோட மூணு டிஜிட்டை நான் டைப் பண்ணுறேன். ஒரு குறிப்பிட்ட எம்ப்ளாயியோட ஐடி தெரிஞ்சதுன்னா ஃபுல்லாகவே டைப் பண்ணிக்கோங்க. தெரியலன்னா ஸ்டார்டிங்கில் பொதுவாகவே வரும், அந்த நம்பரை டைப் பண்ணி கோ கொடுங்க. இப்போது எல்லா எம்ப்ளாயீஸ் நேமும் இங்கே டிஸ்பிளே ஆகுது. ஒரு குறிப்பிட்ட எம்ப்ளாயீஸோட ஐடி இங்கே டைப் பண்ணிங்கன்னா அவரோட நேம் மட்டும் இங்கே வரும். இந்த குறிப்பிட்ட பர்சனுக்கு Element Entry delete பண்ணணும். நேமுக்கு கடைசியில் இருக்கக்கூடிய ஆக்ஷன் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணலாம். ஆல்ரெடி இந்த நபருக்கு என்னென்ன என்ட்ரிஸ் எல்லாம் delete பண்ணுறீங்க என்பதை கீழே டிஸ்பிளே ஆகும். மெடிக்கல் அலவன்ஸ் நான் மெடல் அலவன்ஸ் என்பதை தவறாக கொடுத்துட்டேன், அதை நான் delete பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற என்ட்ரிஸ் எல்லாம் delete பண்ணலாம். அதுக்கு கிரியேட் என்ற பட்டனை கிளிக் பண்ணுறேன். Element Entry delete என்ற ஹெட்டிங் கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்குது, இதெல்லாமே ஃபில் பண்ணிக்கலாம். செலக்ட் என்ட்ரி என்ற ஆப்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிவிட்டு அரியர் என்ட்ரி தான் நான் delete பண்ண போகிறேன். அதனால் retro என்பதை டைப் பண்ணிவிட்டு கோ என்பதை கொடுக்குறேன்.
ரிட்ரோவில் அதாவது பே அரியரில் என்னென்னலாம் ஆட் பண்ணணும் அது எல்லாமே இங்கே ஷோ ஆகும். இதை எல்லாமே delete பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ஆப்ஷனை delete பண்ணுறதை மட்டும் சொல்கிறேன். இது அரியர் என்ட்ரியை delete பண்ணுறோம் என்பதனால் retro என்பதை டைப் பண்ணி கோ கொடுத்தோம். இருக்கக்கூடிய ஆல்ரெடி என்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா ஐட்டமும் ஓப்பன் ஆகுது. இதில் எதை delete பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. நான் retro சிபிஎஸ் ரெகுலர் என்பதை செலக்ட் பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் delete பண்ணி ஆகணும். அதனால் retro சிபிஎஸ் ரெகுலர் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். அதுக்கு கீழே delete டைப் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இதில் எதையுமே டைப் பண்ண வேண்டியதில்லை. கோ என்பதை கிளிக் பண்ணலாம். இதில் எண்டு டேட் என்ற ஆப்ஷன் இருக்குது, ஃபர்க் என்ற ஆப்ஷன் இருக்குது. எண்டு டேட்னா எந்த டேட் வரையிலும் அந்த என்ட்ரி delete இருக்கணும் அப்படின்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அதை விட்டுட்டு கீழே ஃபர்க் என்ற ஆப்ஷனை குயிக் செலக்ட் மூலம் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ரிமார்க்கில் ராங் என்ட்ரி என்பதை டைப் பண்ணிக்கிறேன். சில இடத்துல சில மானிட்டரி ஃபீல்டு மட்டும் ஃபில் பண்ணால் போதும், அதாவது ஸ்டார் இருக்கிறத மட்டும் ஃபில் பண்ணால் போதும். இந்த இடத்துல எலிமெண்ட்ரி நேம் கொடுக்கலன்னா இது எரர் காமிக்கும். அதனால் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு ரைட்டில் இருக்கக்கூடிய ரிவ்யூ என்ற பட்டனை கிளிக் பண்ணலாம். அடுத்து ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது அப்ரூவல் குரூப் இங்கே செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இனிஷியேட்டர் வெரிஃபையர் அப்ரூவல் குரூப் என்ற ஹெட்டிங்க்கு கீழே அப்ரூவல் குரூப் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு காமன் அப்ரூவல் குரூப் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த காமன் அப்ரூவல் குரூப் செலக்ட் பண்ணிட்ட பிறகு list of parameters list of பேராமீட்டரில் approval லெவலில் அப்ரூவல் லெவலில் யார் யார் பெண்டிங் இருக்கா அப்படின்றத அங்கே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கக்கூடிய சப்மிட் என்ற பட்டனை கிளிக் பண்ணலாம். திரும்ப Element Entry ஐடிக்கு வந்துடுச்சு. திரும்பவும் இன்னொரு என்ட்ரியை நான் delete பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் இந்த பர்சனோட ஐடி இங்கே ஓப்பன் ஆகிருக்கு, நேம் ஓப்பன் ஆகிருக்கு. இவருக்கு தான் நம்ம delete பண்ண போகிறோம். இதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நேம் சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணிட்ட பிறகு இந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு என்ட்ரி delete பண்ண பிறகு இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே இருக்குது. கிரியேட் என்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் என்ட்ரி என்ற ஆப்ஷனில் சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல retro என்ற ஆப்ஷனை தான் delete பண்ண போகிறோம். அதாவது அரியர் என்ட்ரியை தான் delete பண்ண போகிறோம். அதனால் retro என்பதை டைப் பண்ணி கோ கொடுக்கலாம்.
Delete பண்ண என்ட்ரியை வெரிஃபை அப்ரூவல் கொடுத்துட்டு மார்க்கஸ் ரீகால்குலேஷன் கொடுக்குற வரையிலும் திரும்ப திரும்ப இங்கே ஓப்பன் ஆகும். அதனால் என்ன நீங்கள் delete பண்ணுறீங்களோ அதை மைண்டில் வச்சுட்டு அடுத்தடுத்த ஆப்ஷனை நீங்கள் delete பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி ஒவ்வொரு என்ட்ரிஸும் delete பண்ணிட்டுக்கோங்க. Delete பண்ணிவிட்டு இனிஷியேட்டரில் என்ட்ரிஸ் delete பண்ணியிருக்கோம். அடுத்தது வெரிஃபைடு ஐடியை லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு ஹியூமன் ரிசோர்ஸ் என்பதை கிளிக் பண்ணலாம்.
ஹியூமன் ரிசோர்ஸ் கிளிக் பண்ண பிறகு பெண்டிங் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட் என்ற ஹெட்டிங் கீழே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் கிட்ட element entry delete requested pending for your verification என்ற ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு என்ட்ரி நம்ம delete பண்ணியிருக்கோம். ரெண்டு என்ட்ரி இங்கே காமிக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரி ஓப்பன் பண்ணுறேன். மேலே பேஜ் லோட் ஆகிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப இதை கிளிக் பண்ண வேணாம். என்ன delete பண்ண போகிறோம் என்ற ஆப்ஷன் இங்கே இருக்குது. எலிமெண்ட்ரி நேம் என்ற ஆப்ஷன் அவங்க கொடுத்தோம்ல, அது இங்கே வந்திருக்கு. ரைட் சைடில் டாப்பில் அல்லது டவுனில் வெரிஃபை என்ற ஆப்ஷன் இருக்கும். வெரிஃபை என்பதை கிளிக் பண்ணலாம். தேவையான என்ட்ரியை மாற்றி delete பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே ரிஜெக்ட் கொடுத்துக்கலாம். சரியாக நம்ம delete பண்ண வேண்டிய ஆப்ஷன் சரியாக தான் கொடுத்துருக்கோம். அதனால் வெரிஃபை என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். வெரிஃபை பண்ணியாச்சு. அடுத்தது நான் அப்ரூவல் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு IFHRM ஓப்பன் என்பதை கிளிக் பண்ணுறேன். ஹியூமன் ரிசோர்ஸ் என்பதை கிளிக் பண்ணுறேன். மெயினில் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைனா மெனு பாரில் போயிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Element Entry delete option ரெண்டும் இங்கே வந்திருக்கு. ரெண்டையும் நான் அப்ரூவல் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். அப்ரூவ் என்ற பட்டனை கிளிக் பண்ணுறேன். ரெண்டாவது நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதையும் அப்ரூவல் பண்ணிக்கிறேன். இனிஷியேட்டர் ஐடி லாகின் பண்ணுறோம். லாகின் பண்ணிவிட்டு ஃபைனான்ஸ் என்ற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கலாம். payroll என்ற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரிசல்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். பில் டைப்பில் salary arrear என்பதை கிளிக் பண்ணிக்கலாம். பே பில் குரூப்பில் சர்ச் கொடுத்து அந்த குரூப்பை செலக்ட் பண்ணிக்கலாம். குரூப் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கலாம். பேபிள் குரூப்பில் இருக்கக்கூடிய லிஸ்ட் எல்லாம் ஓப்பன் ஆகும். retro என்ட்ரி தான் நம்ம delete பண்ணோம். அதனால் salary arrear என்பதை கிளிக் பண்ணியிருக்கோம். மெயினில் இருக்கக்கூடிய, அதாவது சேலரியில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை due டிடக்ஷனை delete பண்ணோம்னா இந்த இடத்துல சேலரி என்பதை கிளிக் பண்ணணும். அதாவது ரெகுலர் சேலரி என்பதை கிளிக் பண்ணணும். இப்போ அரியர் என்றதுனால salary arrear என்பதை கிளிக் பண்ணியிருக்கேன். யாருக்கு என்ட்ரிஸ் delete பண்ணமோ அவங்க நேம் இங்கே ஷோ ஆகும். அந்த இடத்துல இங்கே கிளிக் பண்ணிவிட்டு மார்க் ஃபார் ரீகால்குலேஷன் என்பதை கிளிக் பண்ணணும்னா அடுத்த பேஜ் லோட் ஆகிட்டு இன்ஃபர்மேஷன் சக்ஸஸ்ஃபுல் வருது. ஓகே என்பதை கிளிக் பண்ணலாம். மார்க் கால்குலேஷன் கொடுத்துட்ட பிறகு இந்த ரிசல்ட்டில் due டிடக்ஷனாக பார்ப்போம்ல, இது வந்து ஹைட் ஆகிடும். ஒரு சில மணி நேரங்கள் கழித்து இது எனேபிள் ஆகும். இந்த இடத்துல திரும்ப இதே இடத்துக்கு வந்து இந்த இடத்துல ரிசல்ட் வந்து இதே மாதிரி ஷோ ஆகும். இங்கே கிளிக் பண்ணோம்னா இவங்களுடைய due deduction ஓப்பன் ஆகும். அந்த due டிடக்ஷனில் நீங்கள் என்ன delete பண்ணீங்களோ அந்த என்ட்ரி காணாமல் போயிடும்.
Delete பண்ண என்ட்ரிஸ் எல்லாமே வெரிஃபை அப்ரூவல் கொடுத்துட்டோம். அந்த ரெண்டு delete பண்ணோம்ல, ரெண்டும் ஒரே ஐட்டத்தை தான் திரும்ப திரும்ப delete பண்ணோம். அதனால் ஒரு ஐட்டம் மட்டும்தான் delete ஆகும். ஒரு எத்தனை முறை delete பண்ணாலும் இந்த C P S regular retro C P S regular மட்டும்தான் delete ஆகும். இப்போது Element Entry delete என்ற ஆப்ஷனில் எம்ப்ளாயிஸ் நேம் சர்ச் பண்ணிட்டேன். யாருக்கு delete பண்ணமோ அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்ஷன் என்ற பட்டனை கிளிக் பண்ணுறேன். என்னென்ன இவருக்கு delete பண்ணியிருக்கோம் அப்படின்றத அங்கே பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் ரெ retro சிபிஎஸ் ரெகுலர் மட்டும்தான் delete ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி delete ஆன ஆல்ரெடி நம்ம பார்த்த மெடல் அலவன்ஸ் என்ற ஆப்ஷன் டெலீட்டில் இருக்குது. இப்போ திரும்ப கிரியேட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். செலக்ட் என்ட்ரியில் சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு retro டைப் பண்ணி கோ கொடுக்கலாம். இந்த இடத்துல சிபிஎஸ் ரெகுலர் இல்லை. இப்போது retro டிஎன்எஸ் அலவன்ஸ் என்பதை கிளிக் பண்ணுறேன். அடுத்து delete டைப் என்ற ஆப்ஷனை சர்ச் பண்ணுறேன். ஃபர்க் என்பதை கிளிக் பண்ணுறேன். அடுத்தது ரிமார்க்கில் ராங் என்ட்ரி டைப் பண்ணிடுறேன். அடுத்து ரிவ்யூ கொடுக்கலாம். அடுத்து அப்ரூவல் குரூப் செலக்ட் பண்ணலாம். மேலே அல்லது கீழே ரைட் சைடில் சப்மிட் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணலாம். Delete கொடுத்துட்டு வெரிஃபை அப்ரூவல் கொடுத்துட்டு ரீகால்குலேஷன் கொடுத்துட்டு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அதில் எதுவுமே இருக்காது. salary arrear எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது என்பதையும், நியூ என்ட்ரி கொடுத்து retro due deduction எப்படி கொண்டு வர்றது என்பதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.